வணக்கம், Theevu meenavan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் பாலத்தில் நம்ம நின்றுக்கிருக்கோம். கடந்த சில நாட்களாகவே எந்த இடத்துல இருக்க பாருங்க, பாம்பன் பாலத்தை பற்றி ஒரு தவறுதலான ஒரு தகவல்களை வந்து நம்ம செய்தி சேனல்லையும் சரி யூடியூப்லேயும் சரி நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம நிற்கிற இடம் பாருங்க, பாம்பன் பாலத்தினுடைய முத தளப்பில் நின்றுக்கிட்டு இருக்கோம். என்ன சிஆர்எஸ் சோதனையினுடைய அறிக்கை வந்து வந்துட்டு நமக்கு அறிக்கை வந்தாலுமே அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முப்பத்தாறு பெர்சன்டேஜ் வந்து பழைய பாலத்துக்கும் இதனுடைய தரம் கம்மி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேற ஒன்றுமே இல்லை. ஆனால் இதை ஒரு பூதாகரமாக எடுத்து அவ்வளோ பேருமே பாம்பன் பாலம் கட்டினது சரியில்லை, அது சரியில்லை, வெல்டிங் சரியில்லை, லொட்டு சரியில்லை, லொசுக்கு சரியில்லை. நான் என்ன கேட்கன்னா, நம்ம இந்தியாவில் உள்ள ஒரு பொறியாளர் இந்த மாதிரி வந்து ஒரு எல்லாரும் மூக்குலையுமே விரல் வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பாலத்தை கட்டியிருக்காங்க. முடிஞ்சால் அதை வாழ்த்த பார்க்கணும். இதில் உள்ள குறையை மட்டும் சுட்டி காட்டுறீங்க. அவங்க செய்கிற வேலை, அவங்க செஞ்ச வேலைகள், அவங்களுடைய வேர்வையை அதை வந்து யாருமே வந்து நினச்சி பார்க்க மாட்டேங்கிய, ஈஸியாக வந்து குறை சொல்லிட்டு போயிடுறீங்க. ஆனால் அவங்க பார்க்குற வேலையை நாங்கள் உள்ளூரில் இருந்த எங்களுக்கு தெரியும். கொரோனா காலத்திலேருந்து புயல் காற்றுலேருந்து அவங்க எப்படி கஷ்டப்பட்டு அவங்க வேலை பார்த்தாங்க, இதுக்காக அவங்க எவ்வளவு உழைச்சிருப்பாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, துருப்பிடிக்கி பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல.
பாம்பன் பாலம் உலகத்திலேயே துருப்பிடிக்கிறதுல ரெண்டாவது இடம் அப்படின்னு சொல்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதனால தான் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், பழைய பாலத்தில் மாசத்துக்கு ஒரு நேரம் அல்லது வாரத்துக்கு ஒரு நேரம் அந்த பாலத்தில் வந்து எந்த இடத்துல வெல்டிங் விட்டுருக்கு, எந்த இடத்துல பெயிண்டிங் விட்டுருக்கு, எந்த இடத்துல கிரீஸ் வைக்கணும், எந்த இடத்துல போல்ட் டைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அந்த மராமத்து பணி நடந்த சீராக தான் இருக்கும். அதே மாதிரி இப்போ புது புதுசாக கட்டக்கூடிய இந்த பாலத்திலையும் அதே பணிகள் நடக்கத்தான் செய்யும். இதை விட்டுட்டு ஏன் வந்து இதை வந்து ஒரு பூதாகரமாக்கி கெட்டினவங்களுக்கு ஒரு மன உளைச்சலை உண்டு பண்ணி அதில் பயணிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மன உளைச்சலை உண்டு பண்ணுறிய? எனிவே, எது எப்படியோ ஒரு திறமையாளர்களை வந்து ஊக்குவிக்கிறது தான் நம்ம தமிழர்களுடைய பண்பாடு. அதை மட்டும் எல்லாருமே நீங்கள் கடைபிடிச்சா போதும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த குறை நிறைகளான இடங்களை பூரா சரி பண்ணுறதுக்காக சிஆர்எஸ்ல சொல்லியிருந்த அந்த குறை நிறைகளை இங்கே இன்னைக்கு இந்த பாம்பன் பாலத்தில் அதை சரி பண்ணக்கூடிய வேலைகள் தான் நடக்குது. அது என்னென்ன வேலைகள் நடக்குது, எங்கெங்கே நடக்குது அப்படிங்கிறது வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம்.
இப்போ நம்ம நிற்கிற பகுதி வந்து பாம்பன் பாலத்து தலைப்பகுதியில் நிற்கிறோம். தலைப்பகுதியில் இப்போ அந்த வேலைகளை பார்க்கறதுக்காக இங்கே பாருங்க, வண்டி வந்திருக்கு. வண்டி வந்து அதுலேருந்து பொருட்களை வந்து இப்போ இறக்கிக்கிட்டு இருக்காங்க. இறக்கிட்டு இந்த முதல் தளப்பு பாலத்தில் இருந்து இந்த பாருங்க வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் அப்படியே வந்து வரிசையாக அவங்க இந்த வெல்டிங் வைக்கிறா பார்த்தீங்களா.
நல்லா தெரியுதான்னு பாருங்க. வெல்டிங் அந்த சுரண்டி அதை மறுபடியும் அந்த மராமத்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை இப்போ பார்க்குறீங்க நீங்கள், தெரியுதா? ஃபஸ்ட்டு தூண் இதுதான். இப்போ இங்கேருந்து வந்து வரிசையாக அவங்க வந்து ஒன்று ஒன்றா பார்க்க போகிறாங்க. இந்த பால பாலத்தை பற்றியதான தவறுதலான தகவல்களை வந்து ஒவ்வொருத்தவங்களும் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த அதிகாரி வந்து என்ன செய்றாருன்னா அங்கே உள்ளவங்களை வந்து சத்தம் போடுறாரு, இந்த வீடியோ எடுக்க வந்தவங்களை. இதை பாருங்கள், இப்படி தேவையில்லாத வதந்திகளை ஏன் பரப்புறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாப்புல. அங்கே ஒருத்தர் கெழுது வாங்கிக்கிட்டு இருக்காரு. அந்த பாருங்க. இப்போ அந்த வண்டி வந்து வரிசையாக உள்ளே வந்து கடந்து போய் ஒவ்வொரு அந்த தண்டவாளங்களுக்கு நடுவுலையே பக்கத்தில் என்னென்ன பொருட்களை இறக்கணுமோ அதில் தான் அந்த வெல்டிங் சம்மந்தமான அந்த பொருள்கள் பூரா வந்து இறங்கக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அந்த வண்டியில் தள்ளிக்கிட்டு இதுதான் தளப்பு பகுதி. முத முனையிலிருந்து இந்த வேலை வந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸ்டார்ட் ஆகி அந்த எல்லாத்தையுமே அந்த வெல்டிங்கை பூரா அவங்க வந்து சரி பண்ணிக்கிட்டே வர்றாங்க. வெல்டிங் அது போக வேறு என்னென்ன குறைகள் இருக்கோ அதுகளை ஒவ்வொரு வந்து இப்போ சரி பண்ணக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப நாளாக வந்து இந்த பாம்பன் பாலத்து பகுதியில் யாருமே பணிகளுக்காக எந்த ஆட்கள் யாருமே கிடையாது. ஏன்னா வெறிச்சோடி கிடந்த பாம்பன் பாலத்தை நம்ம வீடியோவை போட்டிருப்போம். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேருமே நிறைய பேர் வேலைக்கு பணிக்கு வரக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். எல்லாருமே வேக வேகன்னு பணிக்கு வர்றாங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த இந்த சைடு பாருங்கள், நல்லா பார்க்குறாங்க பாருங்க. தண்டவாளத்தினுடைய ஜாயிண்ட்டு எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கிட்டே பார்த்துக்கிட்டே வர்றாங்க ஒவ்வொன்றையும். தண்டவாளத்தில் உள்ள ஜாயிண்ட்டு, போல்ட்டு, நட்டு எல்லாமே ஒன்று மட்டும் இல்லை, ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க. ஏன்னா இது பல பேர் உயிர் சம்மந்தப்பட்டது. இதில் வந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் இதில் வந்து பயணம் செய்வாங்க. அதனால இதில் எந்த சின்ன தடங்கள் கூட ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதில் வந்து இந்திய ரயில்வே வந்து ரொம்பவே வந்து முனைப்பு காட்டி கரெக்டாக இருப்பாங்க. ஏன்னா நாங்கள் இந்த ஊரில் இருக்கிறதுனால ஏற்கனவே உள்ள பழைய பாலத்தில் அவங்க காட்டக்கூடிய அந்த மும்முரமான வேலைகளை நாங்கள் வந்து பார்த்துருக்கோம் கண்கூடா. இது கேட்பா இவ்வளவு மாதம் மாதம் பெயிண்ட் அடிக்காங்களப்பா அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைப்போம். ஆனாலும் அந்த மாதிரி அதுக்கு பெயிண்ட் அடித்தா மட்டும்தான் இந்த துரு பிடிக்காமல் இருக்கும். இதில் அடிச்சிருக்கிற பெயிண்ட் வந்து இருபத்தி அஞ்சு வருஷமோ முப்பது வருஷமோ சொல்கிறாப்புல பெயிண்ட்டு வந்து துரு பிடிக்காது. அந்த மாதிரி உள்ள ஒரு மெட்டீரியல் வந்து சிலிக்கான் மெட்டீரியல் என்னமோ ஒன்று சொல்கிறாங்க. அந்த மாதிரி மெட்டீரியலை பயன்படுத்தி தான் இதில் வந்து அந்த வெல்டிங் வச்ச இடத்துலலாம் வந்து அந்த பெயிண்ட் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால இந்த படிக்கட்டு பகுதியில் அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு பாருங்க. ஒரு ட்ரில் மாதிரி போட்டு அதை செக் பண்ணிக்கிட்டு வராருன்னு நினைக்கிறேன். ட்ரில்லு போடுறாரா இல்லை அதில் உள்ளது அங்கே பாருங்க, அந்த பக்கத்தில் உள்ள ஒரு தேய்ச்சிக்கிட்டு இருக்காரு பாருங்க. தேய்ச்சி அதில் உள்ள அழுக்க முதற்கொண்டு எடுப்பாரோ சுரண்டாரு பாருங்க. அவர் என்ன வேலை பார்க்காருன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓ, அந்த போல்ட்டை டைட் வைக்காரு தெரியுதா? அரே இதர் பாய், போல்ட் எல்லாம் டைட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் செக் பண்ணுறாரு. அடுத்து இங்கே இவர் வந்து இவர் என்ன விளாட்னு பார்க்காருன்னு பாருங்க. கையில் ஒரு ட்ரில்லு வச்சுருக்காரு. ட்ரில்லு வச்சு அவர் அந்த போல்ட்டு நட்டுக்கெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறாரு. இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு பணிகள் இப்போ போய்கிட்டு இருக்கு. அந்த பாக்கியெல்லாம் பார்த்த வேலைகளில் உள்ள அந்த போல்டு நட்டு எல்லாத்துக்குமே அப்பப்போ கிரிசு வைக்கணும். அந்த கிரிசு வைக்கும் போதே அந்த என்ன செஞ்சோன்னு அந்த போல்டு நட்டுலாம் எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு சொல்கிறத இவங்க செக் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. வரிசையாக எல்லாத்துலேயுமே அந்த செக் பண்ணுறாங்க பாருங்க. அந்த அந்த போல்ட்டை டைட் வைக்காரா? உள்ளதை உள்ளபடி கரெக்டான டயத்தில் கரெக்டான செய்திகளை க்ளீனாக கொடுங்க. நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்னென்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத. பார்த்தீங்களா? இவரை வந்து அந்த எலக்ட்ரிக் கம்பத்து மேலே ஏறுறாரு. எலக்ட்ரிக் கம்பத்து மேலே ஏறி அதில் உள்ளதை வந்து சரி பார்க்கறதுக்காக மேலே ஏறுறாரு பாருங்க. தளப்புல இருந்தே உங்களுக்கு எல்லா இடத்தையுமே அப்படி காட்டிட்டேன்னா இப்போ பாருங்க, ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல இந்த ஓரத்தில் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் அந்த வேலை ஆரம்பமாகி நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த அந்த வேலை படிப்படியாக நடக்க இருக்கு, நடக்க போகுது. இப்போ சென்டர் பிச்சில் ஒரு குரூப் வந்து வேலை பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, இந்த தெரியுதா? சென்டர் பிச்சில் இவங்க ஒரு பக்கத்தில் வேலை பார்க்குறதுக்கு ஆயத்தம் ஆயிட்டாங்க. இதில் எதையோ வந்து வேலையை ரிப்பேர் ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அது பார்க்கட்டும். அதுக்கடையில் நம்ம அப்படியே மேல் பகுதியை பார்ப்போம். பாலத்தினுடைய மேல் பகுதியிலையும் ஆட்கள் நின்றுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அங்கேயும் வேலை நடக்குது. கட்டடத்துக்குள்ள அதிகாரிகள் எல்லாருமே வந்திருக்காங்க. வந்து அவங்க இந்த வேலைகளை பார்க்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்காங்க. ரைட்டு, ஓகே சார், வணக்கம் சார்.
ரோடு வண்டியை ஓட்டி பார்த்தாச்சு. பற்றியெல்லாம் சொல்லிட்டு போகிறாப்புல சாமி. யாத்திரைகள் கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டத்தால் இருந்து அங்கே வரைக்கும் வண்டியை நிப்பாட்டாமல் அனுப்பி விட்டுக்கிட்டு அங்கே வருங்க. காவல்துறை இது வெயிலும் பார்க்காம மழையும் பார்க்காம நின்று வேலை பார்ப்பாங்க. எவ்வளோ மக்கள் பாருங்க. நாலஞ்சு நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் சூரியனே வந்து தெரிஞ்சிருக்கு. சூரியனை பாருங்க எவ்வளோ மங்கலாக தெரியுது அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு தான் இந்த அளவுக்காட்டும் காட்டுது. இதுக்கு முன்னாடிலாம் இந்த அளவுக்கு சூரியனையே காட்டலை. வீட்டில் கா துணியெல்லாம் காயப்படாமல் அப்படியே புளிங்க வாட வருது. எல்லா துணியும் அப்படியே அப்படியே கிடக்கு. அமைதியான கடலை பற்றியெல்லாம் இதுக்கு முன்னாடி இந்த கடலை இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் காட்டியிருப்போம் பாருங்க, எவ்வளோ ஆக்ரோஷமாக இருந்தான்னு சொல்லி. அமைதியானா சாது தான். சாது அப்படியே அம்மை ரொம்ப சாதுவாக இருப்பார். சாது மிராண்டா காடு கொள்ளாதுன்னு மாதிரி புயல் எடுத்துட்டு அப்படின்னு சொன்னால் இவரை கையிலே பிடிக்க முடியாது. இந்த பக்கத்துல எல்லாம் இப்படி நிப்பாட்டவே முடியாது. செல்லை ஊன்னு தான் காட்டும். நீரோட்டத்தை பற்றியெல்லாம் எப்படி சமமாக பைய கம்மியான நீரோட்டம் தான் ஓடுது. எல்லாரும் எது வழியை பொத்து போவாங்க, இவர் எது வழியை பொத்துட்டு போறாரு பாருங்க. எல்லாரும் நடுப்பாலத்தை பொத்துட்டு போவாங்க, ஆனால் இவர் தான் வித்தியாசமாக ஊடு பாலத்தை பொத்துட்டு போறாரு. இந்த இடத்துல யாருமே போக முடியாது, எல்லாரும் இதில் போகவே முடியாது. இன்னும் ஒரு விஷயம், இதில் போகிற பாதையை கரெக்டாக தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதில் போக முடியும். இன்னொன்று, வத்தை இந்த மாதிரி சின்ன வத்தைனா போயிடலாம், பெரிய வத்தைனா போக முடியாது. சின்ன வத்தையாக இருந்தாலுமே இந்த பாதையை கரெக்டாக பர்டிகுலராக தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதில் கடந்து போக முடியும். எப்படிப்பா உலகத்திலேயே இந்த பாம்பன் மலை துருப்பிடிக்கல ரெண்டாவது இடம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இப்போ காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து இந்த பாலத்தில் மராமத்து பணி எதுவுமே நடக்காமல் இருக்குது. இந்த பாலத்தை உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு அதில் தெரியும் பாருங்க எப்படி துருப்பிடிச்சிருக்குன்னு தெரியுதா? மராமத்து பணி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து இதில் பெயிண்ட் அடிச்சிருவாங்க. பெயிண்ட் அடித்து இந்த பாருங்க, இந்த கரல் எல்லாமே தட்டி அவங்க என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பெயிண்டை ஒவ்வொரு மாதம் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சுக்கிட்டே வருவாங்க. அந்த மாதிரி இதை பராமரிச்சுக்கிட்டே வருவாங்க. துரு பிடிக்குன்னு தெரியும், அதுக்கேற்ற மாதிரி அதில் வெல்டிங் எந்த இடத்துல விட்டுருக்கு அப்படின்னு சொல்லி வெல்டிங் வைப்பாங்க. துரு எந்த இடத்துல ஏறி இருக்குது, ஒட்டுமொத்தமாகவே இந்த இடத்துல வந்து பெயிண்ட்டு பாலத்துக்கு அப்படியே புதுசு புதுசாக அடிச்சுக்கிட்டே வருவாங்க. அப்படியே ஒரு போட்டு ஒன்று அனல் வேகத்தில் வருது பாருங்க, சின்ன போட்டு.
நல்ல ஒரு அருமையான காட்சி. ஏன்னா நம்ம வர்ற நேரம் கரெக்டாக இந்த பாலத்தில் வந்து ஒரு போட்டு ஒன்று கடந்து போகுது பாருங்க. எல்லா நேரமே நமக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அமையாது. இந்த போட்டு இப்போ பாலத்தை கடந்து போகக்கூடிய அந்த அரிய சூப்பர் சூப்பர். ஆஹா, பத்தாம அழகாக போயிட்டு பாருங்க. இதோட கொஞ்சம் உயரமான போட்டுனா தட்டிடும். இந்த அடுத்து ஆஹா சூப்பர் வருது, வரட்டு வரட்டு, வாரே வா. எப்பவுமே நம்ம பாலத்தில் வீடியோ எடுக்கும்போது ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு சீன் அமைஞ்சு போகும். அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம பாலத்தில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு படகு அழகாக ஒன்றோடு ஒன்று அடுத்தடுத்து போகக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கேருந்து போகும்போது எவ்வளோ ஸ்லோவாகுது, அங்கேருந்து வர்ற படகு எவ்வளோ ஸ்பீடாக வருதுன்னு பாருங்கள். இதான் அந்த நீரோட்டம். இந்த படகு வர்ற பாதையில் நீரோட்டம் வர்றதுனால அவ்வளோ ஸ்பீடாக ஓடுது. அது வந்து எதிர்த்து போகிறதுனால அது கொஞ்சம் ஸ்லோவாக போகுது, வேற ஒன்றும் இல்லை. இந்த படகு போகிற பாதை தான் அந்த ஆத்துவா அப்படிங்கிறது. இந்த ஆத்துவா விட்டு மாறி வேறு எங்கிட்டாட்டும் கொஞ்சம் கூட லெஃப்டோ ரைட்டோ சரிச்சு போனால் கண்டிப்பான முறையில் பாரில் ஏறி உட்காந்துக்கிறோம். அதனால தான் அந்த போட்டு போகிற பாதையிலே இந்த பின்னாடி உள்ள போட்டு போகுது பாருங்க. ஏன் இவ்வளோ பறந்து விரிஞ்ச கடலில் வேற எங்கிட்டாட்டும் போகலாம்ல, ஏன் அதுக்கு பின்னாடியே போகிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால், இது இந்த லோக்கலில் உள்ளவங்களுக்கு கரெக்டாக தெரியும், இதுதான் நம்ம ஆத்துவா, இதில் தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி.
கரெக்டாக அதே பாதையிலே போகிறாப்புல பற்றியெல்லாம் அந்த சேனல்லையே ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் அப்படி போவாங்க. எது வரைக்கும் அப்படி போவாங்கன்னா, அந்த தூரத்தில் ஒரு ஒரு படகு இந்த வருது பாருங்க, இது அந்த பாதை, இது அந்த பாதையில் தான் ஓடி வருது. இந்த அந்த வல்லம் வர்ற பாதைக்கு போன உடனேயே இந்த போட்டு ரெண்டுமே பிரிஞ்சிரும். அப்படியே நல்லா காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, அந்த போட்டு வந்து கரெக்டான அந்த ஆத்துவா விட்டு தாண்டின உடனே திரும்பிட்டு வருங்க. நேராக போச்சா, நேராக போயிட்டு இப்போ ஏன் திரும்புதுன்னா இதுதான் அந்த ஆத்துவா. இந்த ஆத்துவா வரைக்கும் அவங்க நேர்லேயே போகணும். போய் அதுக்கப்புறம் இந்த திரும்புகிறாங்க பாருங்க. இதுக்கப்புறம் அவங்க எப்படினாலும் போய்க்கலாம். அதுக்கப்புறம் ஆழம் வந்து அதிகமாயிரும். அதனால் இவ்வளவு தூரத்துக்கு வந்து அவங்க சொல்லி வச்ச மணிக்கு கரெக்டாக போனால் மட்டும்தான் கரெக்டாக போக முடியும். இல்லை அப்படின்னு சொன்னால் சைடில் உள்ள பாரில் ஏறி உட்காந்துருவாங்க.
மக்களே, இப்போ பாம்பன் பாலத்தை தூக்கி அவங்க வந்து அந்த பணிகளை வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம அப்படியே காட்டின எல்லாத்துலேயுமே அதை வந்து பெயிண்ட் அடிக்கிறது, இந்த கிரீஸ் வைக்கிறது, வெல்டிங் வைக்கிறது, இந்த மாதிரி மராமத்து பணிகள் நடக்கும்போது இப்போ அடுத்து வந்து பாம்பன் பாலத்தை இன்றைக்கி தூக்கி வச்சுருக்காங்க. தூக்கி வச்சு அதனுடைய வேலைகளை வந்து அவங்க செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே கூட்டத்தை பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் வந்து அப்படியே அலமோதி வாகனங்களை போக முடியாத அளவுக்கு அங்கே பாருங்க. டிராபிக் சாம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தூக்கியிருக்காங்க. புயல் வெள்ளத்துக்கு அப்புறம் மறுபடியும் மீண்டும் இந்த பாலத்தை தூக்கி அவங்க வந்து அந்த செக் பண்ணக்கூடிய அந்த பணிகளை நடந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எப்போவுமே மாதம் மாதம் இவங்க வந்து அதாவது ரொம்ப நாளாச்சு பாலத்தை தூக்கி அப்படிங்கிறதுனால தூக்கியிருக்காங்களா, இல்லை அந்த சிஆர்எஸ் சோதனையில் அவங்க சொல்லியிருக்காங்களே அதனால வந்து அவங்க தூக்கி பார்த்து செக் பண்ணுறாங்களா என்ன அப்படின்னு சொல்லி தெரியலை. ஏன்னா எல்லா இடத்துலையுமே அந்த வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பக்கத்தில் வருங்க, போஸ்ட்டில் ஒருத்தர் பாருங்க, தெரியுதுங்களா? எல்லா இடத்துலையுமே வேலைகள் வந்து இப்போ மறுபடியும் மீண்டும் மும்முரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. மீண்டும் மும்முரம் எடுத்த பாம்பன் பாலத்து பணிகள் தீவிரமடையும் புயல் வேக பாம்பன் பால பணிகள் தான்.
இப்போ வந்து ஆய்வு பணிக்காக செக் பண்ணுறதுக்கு மா பாலத்தை மேலே ஏற்றிட்டு இப்போ வந்து பாலம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லிஃப்ட் அப்படியே கீழே இறங்கக்கூடிய அப்படியே காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க.
பாலத்தில் உள்ள அந்த இதெல்லாம் வந்து இந்த உட்காந்து ஒன்று ஒன்றா சரி பார்த்துக்கிட்டு இருக்காப்புல வருது. ஓகே மக்களே, வீடியோ இதோட முடிச்சுக்கிடுவோம். வீடியோ பற்றியான கருத்துக்களை உங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் இதை மாதிரி வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு பெரிய பெரியெல்லாம் நம்ம தீவு மீனவன் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறோங்க. மற்றபடி இனிமையான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.